ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ராடினரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லிங் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டே இருக்கும். ரெகுராம்லேருந்து எல்லோரும் வந்து ஃபீல் பண்ணிவிட்டு அப்படியே வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. ரகுராம் ஃப்ளாஷ்பேக் எல்லாத்தையும் வந்து நினச்சி பார்க்குறாங்க. நம்ம பெரியப்பா இவ்வளோ சோகமாகி பார்த்ததே இல்லை. கெட்டவங்கெல்லாம் ஜெயிக்கணுன்னா நம்ம இந்த விஷயத்த வந்து கை கட்டி நின்று பார்க்குறதுல அர்த்தமே இல்லை. அவள் கேவலமாக விளையாண்டு ஜெயிக்கணும்னு நினச்சானா நம்மளும் அதே மாதிரி தான் பண்ணி ஆகணும். அந்த ஃபைல் இருந்தால் தானே ஆதாரத்தை வந்து இவளால் நிரூபிக்க முடியும். ஆரம்பத்துலேருந்து என்கிட்ட எல்லாமே ஆதாரம் இருக்குன்னு தான் சொல்லிகிட்டு இருக்கா தவிர யார்கிட்டேயும் இந்த நேரம் வரைக்கும் காட்டவே இல்லை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நாளைக்கு தான் அவள் காட்டுவாள். அதுக்குள்ளே அந்த ஃபைலை எடுத்துட்டா நிச்சயம் பெரியப்பாவோட கௌரவத்தை நம்ம அசால்ட்டாக காப்பாற்றிடலாம். என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மாயா சீனு தப்பு பண்ணிட்டாங்கிற விஷயத்த வந்து உணர்ந்துட்டு அப்படியே மாயா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்க வராங்க. நான் உன்கிட்ட பணம் வாங்கியிருக்கணும், நீ எவ்வளோ பெரிய கோடீஸ்வரி, ஆனால் உன்னை நான் மதிக்காமல் வெளியில் போய் வாங்கணும்னு நினச்சேன், அதனால தான் வந்த வேணாம் இது எல்லாத்தையும். அப்படி இல்லைடா, இந்த விஷயத்தில் மாட்டலன்னா அடுத்த விஷயத்தில் மாட்டியிருப்போம். ஏன்னா நம்ம புவனேஸ்வரிக்கு இதுதான் கொலை தொழிலாகவே இருக்குது, நம்மளை பழி வாங்கணும் தான். ஏதாவது ஐடியா வச்சுருக்கியா? நான் வச்சுருக்கேன், நான் பார்த்துக்கிறேன். இந்த விஷயத்த வந்து என்கிட்ட வந்து விட்டுரு, நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே சீனு மாட்டுக்கும் ரொம்ப சோகமாக இருக்காங்க. சாருமதி வந்து அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. நல்ல வேளை நம்ம இந்த பிரச்சனையில் வந்து மாட்டிக்கலை அப்படின்னு சொல்லும்போது, அத்தை கவலைப்படாதீங்க அத்தை, அதான் நம்மெல்லாம் இருக்கோம்ல அப்படின்னு சொல்லும்போது, பரவாயில்ல, ஏதோ சாருமதி மாதிரி கோடீஸ்வரி உங்களுக்கு மருமகளாக கிடைக்க போகிறா, அப்படி இருக்கும்போது உங்களுக்கு பிரச்சனை இருக்காதுன்னு பார்வதியும் பத்மாவும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எப்படியோம்மா உன் நகை வந்து பத்திரமா வந்து இருக்குது, அதை வச்சு தாம்மா நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக ஆரம்பிக்கணும், அதனால் அந்த நகையை நான் பத்திரமா வச்சுருக்கிறேன். ஐயையோ இவங்க வேற ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காங்களே, அது எல்லாம் சும்மான்னு தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் என்ன ஆக போதோ ஏதாக போதோ, என் மேலே வச்சுருக்கிற மரியாதை எல்லாமே வந்து போயிடுமே, அப்பா எதுக்காக இது மாதிரிலாம் பண்ணுறாருன்னு சாருமதி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கதிரை ஃபோன் அடித்து வர சொன்னோன்னே, இரு தனா நான் வந்து போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது தனாவும் நானும் கூட வரேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருக்கட்டும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, ஓ தனா விட்டுட்டு நீ வரணுமா, அப்போனா நீ வரவேணா, நான் பார்த்துக்கிறேன், நீ என்ன செய்ய போகிற, உன் ஐடியாவை சொல்லணுன்னே அப்படியே ஐடியாவை வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. தனாவும் இந்த விஷயத்தை கேட்ட உடனே நானும் வரேன் மாயா, அப்பாவோட கௌரவத்தை நானும் காப்பாற்றணும், எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, சரி சரி நீயும் வரதுனா வாங்குற மாதிரி சொன்னோன்னே ஏகப்பட்ட அதிகாரியெல்லாம் வந்து கூப்பிட்றாங்க. நம்ம மாயா ஆல்ரெடி உங்களுக்கு பழக்கம் போல், அதனால தான் ஃபோன் அடித்தோன்னா அவங்களும் வந்துட்டாங்க.
இது மாதிரி இப்போ புவனேஸ்வரி வீட்டுக்கு போக போகிறோம், போயிட்டு அந்த ஃபைல் ஆதாரத்தை எடுக்க போகிறோம், அதுக்கு நீங்கள் தான் எனக்கு ஒத்தாசை பண்ணணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஓகே மாயா, ஆனால் நீங்கள் உங்கள் புருஷன் கையெழுத்து போட்டது அந்த ஃபைல் எடுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க, எல்லாம் சந்தோஷம்தான், ஆனால் அதை நாங்கள் எப்படி தேடி கண்டுபிடிச்சி எடுக்க முடியும்? நிச்சயம் அது எல்லாம் புவனேஸ்வரி வீட்டில் தான் இருக்கும். நீங்கள் மனசு வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து எடுத்துடலாம். தயவு செஞ்சு எனக்கு உதவி செய்யுங்க, இல்லாட்டி அவள் ஜெயிக்கிற மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அந்த ஃபைலை வச்சுக்கிட்டு சந்தோஷமாக வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க புவனேஸ்வரியும் பசுபதியும். ஆனால் இத்தனை நாளாக நம்ம எதுக்காக காத்துட்டு இருந்தோமோ அந்த நாள் கூடிய சீக்கிரம் வரப்போகுது, நீ எதுக்கும் கவலைப்படாதானே. மாயா என்னதான் வந்து கேட்டாலும் அவர் என்ன சொல்லுவாப்புல, நம்ம பத்திரத்தில் இருக்கிறது தான் செல்லுபடியாகும். அதே தான் அந்த ஐயாவும் பேசுவாப்புல. ஆல்ரெடி ரகுராம் வந்து வாக்குறுதி கொடுத்துட்டான், இதை மீற மாட்டான் நம்ம ரகுராம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஆமாம் என் பெரியப்பா இந்த விஷயத்தில் வாக்குறுதி கொடுத்தனால மீற மாட்டார். ஆனால் உன்கிட்ட வந்து அந்த ஃபைலே இல்லாமல் போயிடுச்சுன்னா ரகுராம் கொடுத்த வாக்குறுதி எப்படிப்பா வந்து செல்லுபடியாகும்? என் பெரியப்பாவை ஏமாத்தணும்னு நினைக்கிறியா? அது கனவுல கூட நடக்காதுங்கிற மாதிரி சூப்பராக அருமையாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம மாயா. அப்போன்னு பார்த்து அவங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. மேடம் உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது, கொஞ்சம் பார்த்துக்கங்க, ஏன்னா தெரியல ஏதோ ஒரு விஷயம் வந்து நடக்க போகுதுன்னு தெரியுது, ஆனால் என்ன ஏதுன்னு சரியாக தெரிய மாட்டேங்குதுன்னு ஏதோ ஒரு ஃபோன் கால் வந்து வருது. வந்த உடனே ஏன்னா மாயா தான் வந்து ஃபோன் பண்ண சொல்லியிருக்காங்க புவனேஸ்வரிக்கு இந்த மாதிரி ஒரு ஃபோன் காலு. உடனே அண்ணா ஏதோ ஒரு அதிகாரி தான் ஃபோன் பண்ணாங்க, அவங்களுக்கு நம்ம ரொம்ப வந்து தெரிஞ்சவங்களாம், ஆனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், நம்மக்கிட்ட இருக்கிற டாக்குமெண்ட் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து நவுத்தி நவுத்தி வச்சுருங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரிம்மா நான் பார்த்துக்கிறேன்னொன்னே திரும்பி பார்க்குறதுக்குள்ளே நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒளிச்சு வச்சிடுறாங்க டக்குன்னு புவனேஸ்வரியும் நம்ம பசுபதியும். அதுக்கப்புறம் தான் கதவை திறந்துருக்காங்க. ஆனால் என்னடா பண்ணுறது இப்போன்னு பார்த்து இவங்க வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான், விடுமா பார்த்துக்கலாம், ரகுராமோட ஃபைலை மட்டும் எடுக்காமல் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. நாங்கள் அவங்க வீட்டை வந்து சோதனை போட வந்திருக்கோம்னு சொல்லி மாயா வந்து அசத்துறாங்க. உடனே அவங்களுக்கு என்ன பண்ணணும் எது பண்ணணும்னு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை. அந்த இடத்துல எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், பேசுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் உட்காருங்க, நீங்களும் பெரிய ஆளுங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நாங்கள் எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் உங்கள்கிட்ட டேரெக்டாக வந்து வரோம், என் வீட்டிலலாம் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, என்ன இருக்குது என்ன இல்லைன்னு நான் கண்டுபிடிச்சிக்கிறேங்க, நீங்கள் எதுக்காங்க அதெல்லாம் வந்து கஷ்டப்பட்டு வந்து சொல்கிறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் தேடு தேடுன்னு அலசு அலசுன்னு அலசுறாங்க. கண்டுபிடிச்சாங்களான்னு பார்த்தா கண்டுபிடிச்ச மாதிரியே தெரியல. எங்கடா போயிருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது தனா, கதிர், நீங்கள் ரெண்டு பேரும் புவனேஸ்வரியும் வந்து லைட்டாக வந்து ஒளிஞ்சு நின்று பாருங்கள். அவங்க எங்கே அடிக்கடி பார்க்குறாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல நம்ம அந்த ஃபைலை வந்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லும்போது கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எல்லாரும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னம்மா கிடச்சிருச்சுங்கிறா, ஒன்றும் புரியலையே. அண்ணா எந்த ரூம்லண்ணே வச்ச, நீ போய் லைட்டாக பார்த்துட்டு வந்துடுறியா? இல்லைம்மா வேணாம், பார்த்துட்டா சந்தேகம் வந்துட போகுதுன்னு சொன்னோன்னே எடுத்தாச்சு அப்படின்னு சொல்லும்போது அச்சச்சோ எடுத்தாச்சுன்னு வேற சொல்கிறாங்க, எனக்கு வேற பாட்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக பசுபதி போகிறாங்க. ஒரு ரூம்குள்ளே அவங்க வந்து அந்த ஃபைலை பார்த்துட்டு வராங்க. இதை நம்ம கதிர் வந்து ஒளிஞ்சு நின்று பார்த்துட்றாப்புல. பார்த்த உடனே இங்கே தான் வச்சிருக்கியா, சரி சரின்னொடனே டக்குன்னு எதுவுமே தெரியாத மாதிரி அந்த இடத்துல பசுபதி அந்த இடத்துல வச்சுட்டு வராங்க. கரெக்டாக நம்ம மாயா வந்து எதுவுமே தெரியாமல் இங்கேயும் எங்கேயும் தேடுற மாதிரி தேடி கடைசியாக வந்து ஒரு டோர் இருக்குது. அந்த டோருக்கு பின்னாடி ஏதோ ஒரு ஃபோட்டோலாம் மாட்டியிருக்காங்க. அதுக்கு பின்னாடி தான் வச்சுருக்காங்க போல இருக்குது. நம்ம ரகுராம் சம்மந்தப்பட்ட ஃபைலு கரெக்டாக வந்து தேடி கண்டுபிடிச்சி அந்த ஃபைலு ஏற்கனவே வந்து ஏகப்பட்ட பணம் நகை இது எல்லாத்தையும் வந்து எடுத்துடுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உடனே புவனேஸ்வரி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. மேடம் நீங்கள் எது வேணாலும் எடுத்துகிட்டு போங்க, இதில் இருக்கிற எல்லாமே எடுத்துகிட்டு போங்க, எனக்காக ஒன்றே ஒன்று மட்டும் பண்ணி தரணும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஒரு ஃபைலை மட்டும் கொடுத்துருங்க, மற்றபடி நான் எதுவாக இருந்தாலும் நான் கணக்கு காட்டினதுக்கு அப்புறமேட்டுக்கு நீங்கள் கொடுத்தா போதுங்கிற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல புவனேஸ்வரி. என்ன ஃபைல் இது, படித்து பார்க்கலாமா அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் இந்த விஷயத்தின்படி 50 ரூபா கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க, அப்படின்னா அதுக்கான இது எங்களுக்கு தெரியணும்ல மேடம். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, இதை மட்டும் விட்டுருங்க, பாக்கி எது வேணாலும் எடுத்துகிட்டு போங்க. நீங்கள் காரணத்தை சரியாக வந்து சொல்லலைன்னா நான் அவங்க வந்து கொடுக்க மாட்டோம். எதுவாக இருந்தாலும் நாளை காலையில் ஆஃபீஸ்க்கு வந்து வாங்க, வந்துட்டு பேசுங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு மாயா இங்கேருந்து கிளம்பலாம். அதுக்கு முன்னாடி அவங்கக்கிட்ட பேப்பரில் என்னென்னலாம் எடுத்தோமோ அதெல்லாம் வந்து எழுதுங்க. எழுதிக்கிட்டு இருக்கிறப்ப டக்கு டக்குன்னு வந்து எழுதிக்கிட்டு இருக்காங்க. நம்ம தானே அந்த இடத்துல ஆனால் என்னென்ன இப்படியெல்லாம் நடக்குது, சரிம்மா கணக்கை கொடுத்து வாங்கிக்கலாம், நாளை காலையில் எல்லாத்தையும் மாற்றிடலாம், எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து எழுதும்போது கையெழுத்து போடணுமா அவசியம், ஜஸ்ட் do it, செய்யுங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மாயா வந்து வேற எங்கேயோ பார்த்துட்டே வந்து பேசுகிறாங்க. செம்ம மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த அதிகாரி என்னம்மா இப்படி விட்டே கொடுக்காம பேசுகிறாங்க, சரிண்ணே இந்த விஷயம் யாருக்கும் தெரிய போகிறதில்ல, நம்ம எப்படி இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி கையெழுத்து போட்டோன்னே மாயா சந்தோஷமாக வந்து எல்லா